Hello மக்களே, welcome back. நம்மளோட பிக் பாஸில் விசித்ராவோட ஃபேமிலி ஃபைனலாக வந்தாச்சு அப்படின்றது. ஏன்னா அவங்க நேற்றுலேருந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வருவாங்களா மாட்டாங்களா, எல்லார் ஃபேமிலியிலும் வந்தாச்சு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாச்சு, ஏன் அனுப்பலை அப்படின்ற மாதிரி ரொம்ப சோகமாக இருக்காங்க. மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா விஜய் வர்மாவோட அண்ணா வந்திருக்காரு, அப்புறமா nixen ஓட ஃப்ரெண்டு வந்திருக்காரு. ஸோ எல்லாருமே இருந்தும் அவங்க வந்து கொஞ்சம் தனியாகவே சோகமாக யார் என்ன சொன்னாலும் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பேசுகிற மாதிரி நமக்கு வந்து தெரில. ஸோ சடனாக வந்து ஒரு சாங் வந்து ப்ளே ஆகுது, எல்லாருமே வெளியே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா விசித்ராவோட ஃபேமிலி மட்டும் தான் பேலன்ஸ். ஸோ raveena, poornima, நம்மளோட விஷ்ணு, தினேஷ் எல்லாரும் சேர்ந்து போகிறாங்க. எனக்காக பிறந்தேனே என்னதழகா. ஸோ அந்த ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணோன்னே இவங்கெல்லாம் நேராக போயிட்டு அந்த கேட் ஓப்பன் ஆனோ கையை பிடிச்சி உள்ளுக்க கூப்பிட்டு வராங்க. விச்சுமா பெட்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் ஃப்ரீஸே தவிர மற்ற எல்லாருமே ரிலீஸ் அப்படின்ட்டு biggboss ட்விஸ்ட் வச்சுட்டார். ஸோ பெட்ரூம்குள்ளே வரும்போதே அவர் ஒரு ஃப்ளவரோட அழகாக உள்ள என்ட்ரி கொடுக்கும். எமோஷ்னலாக பிரேக் ஆகி விச்சுமா போய் ஹக் பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு லவ் கலந்த ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் வந்து அந்த இடத்துல ஓடுது. ஸோ லட்டு குட்டு வரலையா அப்படிங்கும்போது எக்ஸாம்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஸோ பிரேக் ஆகி நிற்கும் போது biggboss வந்து vichitra கன்ஃபெஷன் ரூம் வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, என்ன biggboss இப்போ தான் என் ஹஸ்பண்டை பார்த்துருக்கேன், அதுக்குள்ளே இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி கொந்தளிக்கிறாங்க vichitra அவர்கள். ஸோ இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அவங்க போகையும் கன்ஃபெஷன் ரூம், அதாவது ஸ்டோர் ரூம்ல இருந்து அவங்களோட பசங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே வராங்க. ஸோ ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிளாஸ்மா முன்னாடி கண்டஸ்டண்ட்டோட கண்டஸ்டண்ட்டாக அவங்களும் உட்காந்துருக்காங்க. நம்மளோட vichitra வந்து நோட்டீஸ் எடுத்துட்டு வெளியே ரீட் பண்ணுறதுக்காக வர்றாங்க. சடனாக எட்டி பார்க்குறாங்க அவங்களோட பசங்க. அப்படியே ஒரு ஷாக் மூமெண்ட் வேற லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமான ஒரு அம்மா பிள்ளைங்க பாசம் அப்படின்றத தாண்டி ஒரு நல்ல ஹஸ் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு நல்ல மொமெண்ட்டாக வந்து ஆக்சுவலாக அது வந்து இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது வந்து ஒரு ஃபன்னான ஒரு விஷயமா வந்து அங்கே வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு பயங்கரமான ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்றது மட்டும் நம்மளால் பார்க்க முடியுது. மக்களுக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியுது. மேபி பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மொமெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டாக பதிவு பண்ணிடுங்க.